ஏன்னா அரபு நாடுகள்ல ஆஹ், ஆங்கிலமே கிடையாம தமிழ், சாரி அரபு மட்டும்தான். இவங்க போய் வேலை செய்யறவங்க கூட என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட அரபு மொழியை கத்துக்கிட்டு தான் அவங்க கிட்ட வேலை கூட வந்து வேலை செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி ஏன்னா மற்ற மொழிகள் வந்து நம்மளை வந்து நம்ம நாட்டு மொழியை அழிச்சிரும், அடிமைப்படுத்திடுவாங்க அப்படிங்கறக்காக நம்ம மொழி அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறக்காக இன்றளவும் ஆங்கிலத்தை கூட விடாத நாடுகள்லாம் இன்றளவும் செயல்பட்டுட்டு இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல வந்து பேசுறாங்களா அப்படின்னா கிடையாது. ஆங்கிலேயர் முழுமையா எதுலதான் பேசுறாங்க, ஆங்கிலத்துலதான் பேசுறாங்க. மற்ற மொழிகளை கலந்து அவங்க என்ன பண்றதே இல்ல, பேசுறதே இல்ல. இங்க வந்தாலும் நீங்க கவனிச்சிருப்பீங்க, அவ ஐயா அவர்களோட குரல் வளம் ரொம்ப இனிமையா இருந்தது. அந்த பாடல்கள், அந்த பாடல்ல நமக்கு நிறைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. நம்ம இனிமேல் இந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன யோசிப்பீங்க, அப்ப நம்ம எவ்வளவு வந்து நமக்கே தெரியாம நம்ம மொழியை அழிச்சு கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத யோசிச்சு நம்ம என்ன பண்ணணும், அடுத்து நீங்க உங்களோட தலைமுறையில நம்ம தாய்மொழியை வந்து நம்ம என்னைக்குமே கைவிடாம அதை காப்பாத்தி அதிகப்படுத்தி தான் கொண்டு போகணுமே தவிர குறைக்க கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்காக சிறப்பா ஐயா அவர்கள் எடுத்து சொன்னதற்காக மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக அருள் ஜோதி அம்மா அவர்களை உங்களுக்கு தமிழ்க்கூடல் பற்றி சிறு உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என என்ற அன்னைக்கும் தந்தைக்கும் முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் என் குரல் வணக்கம். இந்த தமிழ்க்கூடல் என்ற நல்லதொரு நிகழ்வில் நானும் பங்கேற்பதில் மகிழ்ச்சி. ஏன்னா தமிழ்க்கூடல் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மொழிகளால் இணைவது, நம்மளுடைய மொழியினுடைய சிறப்புகளை, கூடல் என்றால் இணைவது. இந்த தமிழ்க்கூடல் அப்படிங்கிறது அரசு பள்ளிகளில் ஏன் வைக்கிறாங்க? தமிழ் பாடம் இருக்குல்ல, அதோடு நிறுத்திடலாம்ல, அப்புறம் ஏன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இலக்கியங்களை பாடமாக படிக்கும்போது நம் நெஞ்சில் அது மனப்பாட செய்யுளாக மட்டுமே உள்நுழையுமே தவிர ஒரு இலக்கியமாக நம் மனதுக்குள் நுழையாது. ஒரு சாதாரணமாக சொல்லும் போது, ஒரு இயல்பாக நம்ம ஏதாவது பேசும்போது என்ன சொல்லுவோம், இந்த அன்னை மொழின்னு இப்போ எத்தனை பேர் அது பாட்டாவோ இல்லை உண்மையாகவே அதனுடைய வரிகளை உணர்ந்திருப்பீங்கன்னா தெரியாது. என் ஆசிரியர் சொன்னால் நீங்களும் என்ன பண்ணுவீங்க, அன்னை மொழி அழகான இந்த மொழி முன்னைக்கு முன்னை முகழ்த்தினாருங்க நீ என்ன இப்படியே தான் ம மனப்பாடம் பண்ணுவோம். அப்போ அந்த இலக்கியம் அப்படிங்கிறது நமக்குள்ளே வராது. இலக்கிய பாடங்களை ஒரு மனப்பாடம், தம்பி முதலே சொன்னார் இல்லையா, அதாவது மனப்பாடம் அப்படியே உருட்டிட்டு உருட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண்கள் வருமே ஒழிய உங்களுடைய மதிப்புகள் கூடாது. மதிப்பெண்கள் கூடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அல்லாம மதிப்புகள்.